Hello friends, welcome to இன்பப்பயணம் YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் எதை பற்றி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட குட்டி வெங்காய அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வெங்காயம் வந்து ஊனியிருந்தீங்களா, அந்த வெங்காயம்லாம் ஊனினதுக்கப்புறம் நல்லா வந்து விளைஞ்சி வந்துருச்சுங்க. இந்த ஒரு வயல் பார்த்திங்கன்னா சூப்பராக உழவெல்லாம் ஓட்டி விட்டு வண்டியிலே வந்து பாரெல்லாம் கட்டி விதையெல்லாம் ஊனியிருந்தோம். அந்த வீடியோ வந்து பார்க்காதீங்கன்னா மேலே வந்து ஐக்காலில் வந்து கொடுக்குறேங்க, மிஸ் பண்ணாமல் போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம என்னென்ன விதையெல்லாம் ஊனியிருந்தோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். இந்த ஒரு வெயிலில் வெங்காயம் ஊனுது பார்த்திங்கன்னா பிப்ரவரி 23ஆம் தேதி வந்து ஊனியிருந்தாங்க. நடுவில் வந்து எந்த மருந்துமே அடிக்கலை. நடுவில் ஒரே ஒரு தடவை மட்டும் பில்லு வந்து பிடுங்கி விட்டுருந்தாங்க. காய் பார்த்திங்கன்னா தக்காளியெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக வரலைங்க, கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக தான் வந்துருந்துச்சு. நம்மளுக்கு வீட்டு செலவுக்கு வந்து ஒரு கிலோ வந்து நம்மளுக்கு பொரிச்சிருப்போம். மிச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே மயில் வந்து கொத்தி சாப்பிட்டு போயிடுச்சு. அதே மாதிரி அவரைக்காயும் பார்த்திங்கன்னா நல்லா புழுவெல்லாம் வச்சிருச்சு. அதே மாதிரி மயில் வந்து நல்லா கொத்தி சாப்பிட்ருச்சு. மயிலேருந்து தப்பிக்கிறது தான் பெரிய கஷ்டமாக இருந்துச்சுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா விதை ஒன்றும் சரி நாற்று ஒன்றும் பார்த்திங்கன்னா வெயில் டைமில் வந்து ஊனிட்டோம். அதனால அந்தளவுக்கு வந்து ஈல்டு வந்து எடுக்க முடியல. இந்த சைட் பார்த்திங்கன்னா கீரையும் வந்து போட்டு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதுவுமே வந்து நம்ம வீட்டு செலவுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. நம்ம பறித்து சமைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு.
பீக்கங்காவும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசெல்லாம் வரலைங்க, கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்துருந்துச்சு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மயில் வந்து கொத்திருச்சு. தனியாக வந்து ஓட்டுறதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா மயில் வந்து கொத்திட்டு போயிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரும் பார்த்திங்கன்னா இலையெல்லாம் வந்து மடங்கிருச்சுங்க. என்னன்னு தெரியல, எல்லாமே நோவு விழுந்துருச்சு. வெயிலுக்கு வந்து தாங்கலையே என்னென்னு தெரியல. நான் புதுசாக வந்து போட்டனால எங்களுக்கும் எந்த அனுபவமே இல்லை. புதுசாக வந்து இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து வெங்காயம் ஊன்னதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா இருக்கிற வெங்காயத்தை ஏன் வேஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஊனி வச்சோம்னா அடுத்த தடவை அது எந்த வெங்காயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் வந்து ஊனியிருந்தாங்க. சரி, வெங்காயம் மட்டும் தனியாக ஊன்றதுக்கு பதிலாக ஏதாச்சும் கீரையும் அதே மாதிரி விதையெல்லாம் ஊனி வைக்கலாம் அப்படின்னு தாங்க ஊனியிருந்தோம். பீட்ரூட்டும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வரல. பட் ஆனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வெங்காயம் ரொம்ப பெருசாக வரலைனாலும் கொஞ்சம் மீடியமாக வந்துருந்துச்சுங்க. ஏன்னா வந்து உரமெல்லாம் எதுவுமே போடாதனால நம்ம ரொம்ப பெருசாகலாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பெட்டர் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா மருந்தெல்லாம் அடிக்காமல் நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இவ்வளோ பில்லுக்குள்ளே வெங்காயத்தை பிடுங்கிறது தாங்க கொஞ்சம் டாஸ்க்காக இருந்துச்சு. பரவாயில்லைங்க, ஏன்னா தாளோடு பிடுங்குறப்ப கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. இதே நம்ம தாள் இல்லாமல் பிடுங்குறப்ப பார்த்திங்கன்னா தேடி தேடி பிடுங்குற மாதிரி இருக்கும். சூப்பராக வந்து வெங்காயம்லாம் பிடுங்கி முடிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட வீட்டு தோட்டத்து வெங்காய அறுவடை வந்து பார்க்கலாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகேப் வந்து போயிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் ஊன்றதுக்கு முன்னாடி இப்படி தாங்க இருந்துச்சு. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க வீடியோவில். இந்த இவ்வளோ புதராக இருக்கிறத வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டு நாற்றெல்லாம் ஊனி விட்டுருந்தோம். சூப்பராகவே வந்துருந்துச்சுங்க. அந்த காலத்தில் எல்லாருமே பார்த்திங்கன்னா பட்டம் பார்த்து தான் எல்லா வெள்ளாமையுமே வைப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு இடம் இருந்தால் போதும், நம்ம வீட்டு செலவுக்கு வந்து ஏதாச்சும் காய் வந்து ஊனிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அதே மாதிரி தான் நம்மளும் வந்து கொஞ்சோண்டு இடம் இருக்குது, சரி ஏன் வேஸ்ட் பண்ணாட்டி அப்படின்ட்டு நாற்று வந்து வாங்கிட்டு வந்து ஊனிக்கலாம் அப்படின்னு தான் வந்து சூப்பராக வந்து டில்லர்லலாம் உழவு ஓட்டி பார் வந்து கட்டியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா எல்லாமே ஹைப்ரிட் விதையாகட்டும் நாற்றாகட்டும் எல்லாமே வந்துருச்சு. அதனால் எப்போ வேணாலும் நம்ம ஊனிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க எல்லாருமே பண்ணிகிட்ருக்கோம். நம்மளும் பார்த்திங்கன்னா பட்டம் பார்த்தெல்லாம் ஊனலைங்க. வெங்காயம் இருக்குது, சரி ஊனி வச்சோம் அப்படின்னா விதைக்காய்க்கும். அதே மாதிரி நாற்று வந்து ஊனி வச்சோம்னா அந்த கொஞ்சம் நேரத்தில் எப்படி வருதுன்னு பார்க்கலாங்கிறதுக்கோசரம் தான் வந்து ஊனியிருந்தோங்க. ஒவ்வொரு பட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா அறுவடை டைமிங் வந்து மாறுங்க. ஒவ்வொரு தடவை பார்த்திங்கன்னா 70 நாள்லேருந்து 80 நாளுக்குள்ளேயே வந்து பிடுங்குற மாதிரி இருக்கும். ஒன்று பார்த்திங்கன்னா 100 நாள்லேருந்து 110 நாள் வரையில் ஆகுங்க. நம்மளுது அந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா 72 நாள்லேயே வந்து பிடுங்கிட்டோம். ஆனால் வீட்டு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 90 நாள் ஆயிடுச்சுங்க. இதே வந்து இன்னும் ஒரு 10 நாள் விட்டுருக்கலாம். நம்மளுது பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக மழை வந்து பெஞ்சிட்டே இருக்கிறனால சீக்கிரம் வந்து வெங்காயம் அழுகி போயிடும் அப்படிங்கிறனால தான் வந்து நாம் வந்து வெங்காயம் வந்து சீக்கிரம் வந்து பிடுங்கிட்டோங்க. இந்த தோட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா பில்லெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு களையெல்லாம் வெட்டி விட்டுருந்தோம். ஆனால் மழை வந்து பெஞ்சிட்டே இருக்கனால பில்லு பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்துருச்சு.
நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது நம்ம வெங்காய நாற்று ஊன்னது, அதே மாதிரி காலிஃப்ளவர் நாற்று ஊன்னதெல்லாம் வந்து பார்க்காதீங்கன்னா மேலே நான் ஐக்காலில் வந்து கொடுக்குறேங்க, அதை போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம பார்த்திங்கன்னா வெங்காய நாற்றுலாம் ஊன்னதே இல்லைங்க. இதுதாங்க ஃபஸ்ட் டைம் எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு தாங்க வாங்கிட்டு வந்து ஊனியிருந்தோம். ஏதோ ஓகேன்னு சொல்லாங்க. உண்மையாலுமே கிளச்சி வரல. அது நாங்கள் உரமெல்லாம் போடாதனால கிளச்சி வரலையா என்னென்னு தெரியல. பட் ஆனால் ஒரு 2 வெங்காயம் வந்திருந்தது பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக வந்துருந்துச்சுங்க. பார்த்திங்கனாவே தெரியும், தாள் வந்து நல்லாவே பச்சையாக தாங்க இருக்குது. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக வந்துருந்துச்சு. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு நாற்றுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 வெங்காயம் வந்து வந்துருந்துச்சு. நம்ம உரம் வந்து போடாதனால வந்து இப்படி வந்திருக்கா என்னென்னு தெரியல. மேபி நான் நெக்ஸ்ட் டைம் வந்து போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இயற்கையாக கொண்டு வரதே ஒரு சவாலான விஷயந்தான். அதில் பில்லுட்டிருந்து தப்பிக்கிறதாங்க ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்கும். உண்மையாலுமே எல்லா விவசாயிகளும் இயற்கையாக செய்கிறப்ப பில்லுக்கிட்டேருந்து தப்பிக்கிறது தான் பெரிய டாஸ்க்காக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. நம்மளோட வீட்டு தோட்டத்தில் வெங்காய நாற்று வந்து ஊனியிருந்தேனுங்களா, அது வந்து சூப்பராக அறுவடை வந்து பண்ணியாச்சு. வெங்காயம் வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. பிடுங்கின வெங்காயத்தெல்லாம் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பரவலாக வந்து கொட்டி விட்டாச்சுங்க. கொட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா தாளெலாம் மடங்கி நம்ம வந்து வீட்டு யூஸ்க்கு வந்து வச்சுக்கலாம். இதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ அளவுக்கு வெங்காயம் வந்து கிடச்சுங்க. வெங்காயமெல்லாம் சூப்பராக பிடுங்கி முடிச்சதுக்கப்புறம் இப்படி இருந்த வீட்டு தோட்டத்தை ஒரே நாளில் பார்த்திங்கன்னா சூப்பராக சேஞ்ச் பண்ணியாச்சு. நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து தக்காளி செடியெல்லாம் வச்சுருந்தீங்களா, அதையுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் செடியெல்லாம் வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்து இருக்கோங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆள் வளத்துக்கு பில்லு வந்து மூடி இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து டில்லர்லேயே ஓட்டி விட்டாச்சுங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா காய்ச்செடியிலே எதுவும் ஊனல, இந்த கம்பி ஓரத்தில் மட்டும் வந்து காய்ச்செடி ஊனிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்து இருக்கோங்க. இந்த சைடு ஃபுல்லாக வந்து ஊன்றப்ப பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து தென்னை மட்டையெல்லாம் விழுந்து ஃபுல்லாக செடியெல்லாம் வந்து உடஞ்சி போயிடுதுங்க. நம்ம என்ன ஊன்றதுக்கே வந்து பிரயோஜனம் இல்லாத போயிடுது. அதனால கம்பி வேலியில் மட்டும் சைடில் வந்து ஊனி விட்டுலாங்கிற ஒரு பிளானில் வந்து இருக்கோங்க. கண்டிப்பாக அதோட அப்டேட் வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வந்து சொல்கிறேங்க. உள்ளுக்கு என்ட்ராகிறப்பே பார்த்திங்கன்னா கொய்யா செடி வந்து இருந்துச்சுங்க. சூப்பராக வந்து காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு தாவு மட்டும் பார்த்திங்கன்னா கவாத்து வந்து பண்ணி விட்டுருந்தேன், கட் பண்ணி விட்டுருந்தேங்க. சூப்பராக வந்து காய் பிடிச்சிருந்துச்சு. அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து கட் பண்ணி விடல. சரி எப்படி பிடிக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு தாங்க இது பண்ணியிருந்தேன். ஆனால் சூப்பராக வந்து பிடிச்சிருக்கு.
வீடியோவில் காமிக்கிற மாதிரி தாங்க வந்து வெட்டி விட்டுருந்தேன். அந்த ஒரு தாவு மட்டும் சூப்பராக வந்து காய் வந்து பிடிச்சிருக்கு. பார்த்திங்கனாவே தெரியும், நல்லா வெட்டி விட்டதுக்கு நல்லா தழைஞ்சு வந்துருந்துச்சு. நல்லா கிளச்சி வரப்போ தாங்க காய் வந்து சூப்பராக வந்து பிடிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா தானாக முளைச்சது தாங்க. செடியாக வந்து முளைச்சி சூப்பராக மரமாக வந்துருச்சு. சூப்பராக காயும் வந்து பிடிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பிஞ்சு கூட ஒரு பிஞ்சு கூட பிடிக்கலிங்க. அந்த வெட்டுவிட்ட பக்கம் மட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக பிஞ்சு வந்து நிறையவே விட்டுருக்குது. இந்த கொய்யா மரத்தை தாண்டி வந்தான்னு பார்த்திங்கன்னா எந்த செடியுமே இல்லைங்க. ஃபுல்லாக வந்து ஓட்டி விட்டாச்சு. நம்ம புதுசாகவே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சுங்க. சைடில் மட்டும் விதை வந்து ஊனி விட்டு இந்த மரத்துக்கெல்லாம் வந்து வட்டம் வந்து போட்டு விட்டுலாம் அப்படின்ட்டு தாங்க ஒரு பிளானில் வந்துருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு அந்த எலுமிச்சங்கன்று மட்டும் இருக்குது. எப்படியோ தப்பிச்சிருச்சுங்க. இந்த ஓரமாக வச்சுட்டு இருந்த கரும்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து குருத்து புழுவாட்டம் வந்துருச்சுங்க. எல்லாமே வெள்ளையடிச்சு போச்சு. என்னென்னு தெரியல. நம்ம கொஞ்சம் வந்து உரம் போட்டோம்னா கொஞ்சம் வந்து மாறும்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொழுஞ்சு மரம் வந்து இருக்குங்க. இது வந்து பூச்செடி வந்து சூப்பராகவே பூ வந்து பூத்துட்ருக்கு. இதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கீழே மட்டும் நிலத்தோடு உடஞ்சிட்டு இருந்தது மட்டும் வெட்டி விட்டுருந்தேன். சூப்பராக கொழுந்து விட்டு பூ வந்து பிடிச்சிருக்கு. கம்பி வேலியிலிருந்த கோவக்கொடியெல்லாம் பார்த்திங்கன்னா பிடுங்கி விட்டாச்சுங்க. நெக்ஸ்ட் பேட்ச் வந்து தானாக வந்து முளைச்சி அதே மாதிரி படர்ந்துட்டுருக்கு. சூப்பராக வந்து காயும் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக பிடிச்சிச்சின்னா அதோட அப்டேட்டும் வந்து உங்களுக்கு போடுறேன். பார்த்திங்கனாவே தெரியும், இப்போ தான் வந்து கொடி வந்து படர்ந்துக்கிட்டு இருக்கு. கடைசியாக ஓவராலாக இப்படி தாங்க இருக்குது நம்மளோட தோட்டம். நம்மளோட வீட்டு தோட்டத்தை வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிட்டோங்கிற அந்த ஹாப்பியோட நம்ம வீடியோ வந்து முடிச்சுக்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா, பாய்.